KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம். Aachi Hotel sambar 50 gram ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.
உடம்பு சரியாக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய இன்றைய பிரதமர் சோ வீட்டுக்கு வந்து அவங்க மனைவிட்ட கையை கூப்பிட்டு சோ படுத்துட்டு இருக்காரு என்னுடைய ராஜகுருன்னார். ஆனால் அதை மண்டையில் ஏற்றிக்க மாட்டார். அடுத்த நாள் கருத்தில் சாதாரணமாக வந்து உட்காந்துட்டு ஒரு கர்நாடிக் மியூசிக் கேட்டு தன் வேலையை பார்த்துட்டு போகிறவர். அவரால் ஜாம்பஜார் ஜக்குன்னு கையில் கட்டினா அப்படின்னு ரவுடி பாஷை ரிச்சாக்காரன்ல பக்கா லோக்கல் நார்த் மெட்ராஸ் பேசுகிற லாங்குவேஜும் அவரால் பேச முடியும். இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஹாட் காலில் பேச முடியும். பக்தி தான் முக்கியம். இங்கே வடகலை தென்கலை அதெல்லாம் இல்லை. ராமானுஜர் காலத்தில் வைணவம் தான் இருந்தது. எல்லாரும் பாடுபடுறாங்க. ஊர் கூடி தான் தேர் எடுக்க முடியும். அது தமிழ் பிரபந்தமாக இருந்தாலும் சரி, வடமொழியாக இருந்தாலும் சரி, எல்லாம் தேவை. ஆகமத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று. வாலியை நான் சொன்னார், டே உன்கிட்ட பிரபந்தம் இருக்கிற பிரபந்தம் இருக்கிற போது பிரபந்தம் எதுக்குடா உனக்குன்னு. கலைஞர்கிட்ட சொன்னேன், திருக்கோவிலையில் உங்கள் வீட்டுக்கு எதிராக கோவில், திருவாரூரில் சன்னதி தெருக்கு தியாகராஜர் கோவில் நெருக்கத்தில் அவருடைய மூச்சு காற்றில் அங்கே வாழ்ந்தாங்க. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி மைக்ரேட் ஆகி கோபாலபுரம் வாசலில் கிருஷ்ணன் கோவில். கடவுளை விட்டு நான் போயிட்டேன், கடவுள் இல்லைன்றங்க. உங்கள் பக்கத்துலேயே கடவுள் இருக்காரு தலைவர். என்ன ஓங்கி அடிச்சார் முதுகில்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் அவருடைய வாழ்க்கையில ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியமானதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர், நடிகர், ஆன்மீக சொற்பொழிவாளர், இந்த மாதிரி தன்னிடத்தில் நிறைய பன்முக தன்மைகளை கொண்ட mai pa narayanan ஐயா இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? ஸோ அவரை பத்தி சொல்லணும்னா அவர் பேசும் பொழுதே வந்து அந்த நையாண்டி எல்லாமே வந்து அவருடைய பேச்சுல இயல்பாவே வரும்.
ஆமாம்,
அவருடைய அந்த பக்தி அனுபவங்கள், அவரோடான உங்கள் அனுபவங்கள் அது எப்படிப்பட்டது?
இல்லை சோசாரோட அதாவது ஆனந்த விகடனில் பத்திரிக்கை எல்லாமே அந்த கிரெடிட் கோஸ்ட் ஜெர்னலிசம் தான். அது தமிழ் எக்ஸ்பிரஸ் சுதாங்கன் இன்னைக்கு இல்லை, உயிரோட இல்லை. அவர் இப்போ அவருடைய ஏற்றி வச்ச விளக்குனா சுதாங்கன் இல்லை, இன்னைக்கு இல்லை, அவர் அமரர் ஆகிட்டார். சுதாங்கன் இன்றைக்கி இருக்கிற இந்து தமிழ் ஆசிரியர் அசோகன், ரா கண்ணன், ஆனந்த விகடன், இவங்களை போன்ற பெருமக்களெல்லாம் எனக்கு வழிகாட்டினாங்க. இவங்களுடைய தொடர்புகளும் சந்திப்புகளும் தான் என்னை பல தலைவர்களை இதை வச்சுது. அதில் தான் சோசாரோடையும் போனேன். பார்த்த உடனேவே அவருக்கு பிடிச்சது, ஒரு சிங்க் ஆகிடும். இப்போ வாலறிவன் வந்து அவரோட நான் இருந்தேன் அப்படின்னா சிங்க் ஆனதுனால தான் முடியும். எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு சிங்க் இருக்கணும். அவரோட போகும்போது அவருடைய என்ன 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 ஆகும்னு அவருடைய பாஷை, அவர் பல ரோல் பண்ணியிருக்காரு. நம்ம என்ன, நான்லாம் அவர்கிட்டேருந்து கற்றுன்றது எல்லாம் நடிகர், பத்திரிகையாளர், ஆன்மீக சிந்தனையாளர், இலக்கியம், நீங்கள் எல்லாம் பேசுகிறாங்கல்ல பன்முகன், இதெல்லாம் சோசார்ட்டேருந்து கற்றுன்றது. ஆஹா, இதில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு, ஆடிட்டரு, வக்கீல். அவர் வக்கீலாக இருந்தார், நடிகராக இருந்தார், பத்திரிகையாளராக இருந்தார், ட்ராமா ஆர்டிஸ்ட்டு, பெரிய பொலிட்டிக்கல் அனலைசர், பொலிட்டிக்கல் திங்கர். இப்போ ராஜகுருன்னு சொல்லி அவருக்கு உடம்பு சரியாக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய இன்றைய பிரதமர் சோ வீட்டுக்கு வந்து அவங்க மனைவிட்ட கையை கூப்பிட்டு சோ படுத்துட்டு இருக்காரு, என்னுடைய ராஜகுருன்னார். ஆனால் அதை மண்டையில் ஏற்றிக்க மாட்டார். அடுத்த நாள் கருத்தில் சாதாரணமாக வந்து உட்காந்துட்டு ஒரு கர்நாடிக் மியூசிக் கேட்டு தன் வேலையை பார்த்துட்டு போகிறவர். அவரால் ஜாம்பஜார் ஜக்குன்னு கையில் கட்டினேன்னா அப்படின்னு ரவுடி பாஷை ரிச்சாக்காரனில் பக்கா லோக்கல் நார்த் மெட்ராஸ் பேசுகிற லாங்குவேஜும் அவரால் பேச முடியும். இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஹாட் காலில் பேச முடியும். இந்து மதம் அதை பற்றி பேச முடியும். மகாபெரிவரை பற்றி பேச முடியும். அவருடைய எங்கே பிராமணன்ற தொடரில் நான் நடித்தேன். டெல்லி கணேஷ் இப்போ அமரர் ஆகிட்டார, அவருடைய பிள்ளையாக நடித்தேன் நான். என்னை சோசார் தான் கூப்பிட்டுயோ, டெல்லி கணேஷ் எங்கே பிராமணன் ஒரு தொடர் ஜெயா டிவியில் வருது, அதுக்கு அவர் டெல்லி கணேஷ் பையனாக நீ நடிக்கணும்யா, நாமத்தை பார்த்து போடியா, அது வடகலை தென்கலை ஏதாவது சிக்கலாக போகுது, ஏற்கனவே பல பிரச்சனையாக இருக்கியா, இந்த பிரச்சனையில் நம்ம பிரச்சனை பிரச்சனை இல்லை, அது என்னன்னு கேட்டுக்கியா, அதெல்லாம் பார்த்துக்கியா. பக்தி தான் முக்கியம். இங்கே வடகலை தென்கலை அதெல்லாம் இல்லை. ராமானுஜர் காலத்தில் வைணவம் தான் இருந்தது. எல்லாரும் பாடுபடுறாங்க. ஊர் கூடி தான் தேர் எடுக்க முடியும். அது தமிழ் பிரபந்தமாக இருந்தாலும் சரி, வடமொழியாக இருந்தாலும் சரி, எல்லாம் தேவை. ஆகமத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று இது வாலி என்ன சொன்னார், டேய் உன்கிட்ட பிரபந்தம் இருக்குடா, பிரபந்தம் இருக்கிற போது பிரபந்தம் எதுக்குடா உனக்குன்னார். இதெல்லாம் எங்கே? அப்போ டெல்லி கணேஷ்ட போனேன். டெல்லி கணேஷ் பார்த்த உடனே அதில் ஒரு இவ்வளோ பேசுகிறான்ல, ஒரு அம்மாஞ்சியான கேரக்டர், நம்ம பையன் ஒன்றும் இல்லாமல் யூஸ்லெஸ் கை மாதிரி. அவர் ஒரு பெரிய ஆச்சார அனுஷ்டானம், பெரிய தவசீலர், அப்படியே எல்லாத்தையும் கற்று ஃபுல்லாக கற்று இது பண்ணவர், படித்தவர் அவர் டெல்லி கணேஷ். அவருக்கு ஒன்றும் இல்லாத ஒரு பையன் நான். அவர் நீ ஒரு ஜூனியர் வடங்கில் ஒரு பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட், உனக்கு எல்லா தலைவனையும் தெரியும், முதலமைச்சர்லேருந்து பாசுரங்கள், தேவார திருவாசகம், திவ்ய பிரபந்தம் ஒன்ட்ட இருக்குது, ஒன்றை ஒன்றும் இல்லாத அம்மாஞ்சியா ஒன்று இந்த கேரக்டர் நடித்தேன் சார், ஒரு கனவு காணுங்க சார், நீங்கள் வேணாம் சார், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் ஒரு கனவு காணுங்க, நம்ம பையன் நல்லா பாசுரம் படிக்கிற மாதிரி ஒரு கனவு காணுங்க சார்னு ஒரு பாசுரத்தெல்லாம் சொன்னேன். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேன் என்று அப்படியே அதெல்லாம் வச்சாங்க. இதில் என்னென்னா, அந்த தொடரை பார்த்துட்டு இந்த பாசுரங்கள்லாம் பார்த்துட்டு முன்னாள் முதலமைச்சர் ஆற்றலின் இருப்பிடம், துணிச்சலின் இருப்பிடம் ஜெயலலிதா ரசித்தாங்க. சோசார்கிட்ட சொல்லி, எங்கே பிராமணன் பிரமாதமாக இருக்குது, இந்த சீன்லாம் நல்லா இருக்குது, திருப்பி ரீடெலிகாஸ்ட் பண்ணுங்கன்னார் எல்லாத்தையுமே. அந்த டோட்டல் செனாரியோவே எங்கே பிராமணன் ரெண்டாவது முறை முன்னாள் முதலமைச்சருடைய வேண்டுகோளுக்காக அவங்களுடைய திருப்திக்காக ரிலே பண்ணப்பட்டது. சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு அதனுடைய இதாக தமிழை எங்கே பிராமணன்னு. பிராமணன் என்பவன் பிறப்பினால் அல்ல, அவன் குணத்தால், not by caste, nothing but character. அதை தான் சோ சொன்னார். பிறப்பால் யாரும் பண்ண முடியாது. இந்த ஜாதியில் இந்த அப்பாவுக்கு இந்த அம்மாவுக்கு இந்த குலத்தில் இந்த ஜாதியில் பிறக்கணும்லாம் எவனும் ஈக்யூ போட்டுலாம் பிறக்க முடியாது.
அது இறைவனுடைய செயல் அது. ஆனால் ஒருத்தனுடைய கேரக்டர் தான் அவனை டெவலப் பண்ணுறான். ஆனால் இன்றைக்கி கேஸ்ட்டை டெவலப் பண்ணுறாங்க, அதான் வருத்தமாக இருக்கும். கேரக்டரை டெவலப் பண்ணார் வாலி அண்ணன், கேரக்டரை டெவலப் பண்ணார் சோசார், கேரக்டரை டெவலப் பண்ணார். அப்படிலாம் இருக்கிற அவங்களுடைய தொடர்புகள்லாம் என்னை இதில் கொண்டு, சரி இவ்வளோலாம் இந்த பாசுரத்தில் இவ்வளோ பேர் ரசிக்கிறாங்களே, இவங்களுக்காக இல்லாமல் அதில் தேட போவோம். எப்போ டைம் கிடைச்சாலும் அதை படிப்பேன் நான். ஏதாவது ஒரு அரசியல்வாதி தலைவரை பார்த்துட்டு வருவேன், அவருக்கும் பாசுரத்துக்கு சம்மந்தம் இருக்காது, ஆனால் உட்காந்து இதை படிப்பேன். அது வெளியோட கதவை தாண்டி உள்ளே வந்தால் நமக்கு தேவார திவ்ய பிரபந்தங்கள், திருவாசகங்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவரோடும் வந்து நீங்க நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க, பழகியிருக்கீங்க. அவருடைய பார்வை வேறு மாதிரி இருந்தாலும் அவர் ஆன்மீகத்துக்கு செஞ்ச விஷயங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த விஷயங்களை பத்தியும் உங்களுடைய அனுபவங்களை பத்தியும் பகிர்ந்துக்கோங்க சார்.
கலைஞரை பற்றி நினைக்காமல் இருக்க முடியாது. என் மீது ஒரு தனி பாசம் காட்டியவர். ஒரு 6 தடவை முதலமைச்சராக இருந்தவர், பெரியார் அண்ணாவிடமும் பயிற்சி பெற்றவர். எவ்வளோ பெரிய ஆள் அவர். மல்டி கலர் பர்சனாலிட்டின்னு அவர் தான். உழைப்பு அவரை மாதிரி முடியாது. அரசியலில் 1000 விமர்சனங்கள் இருக்குது, கருத்து வேறுபாடு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. என் மீது உங்களுக்கு பல விமர்சனம் இருக்கலாம், உங்கள் மீது பல 100% உங்களை அப்படியே நான் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் ஏற்றுக்க முடியாது, இயற்கையில் சாத்தியமே இல்லை. அப்படி சொல்கிறது பொய். ஆனால் கலைஞர் திராவிட இயக்க சிந்தனையாளராக இருந்தாலும் கடவுள் மறுப்பு, பகுத்தறிவு இதிலெல்லாம் இருந்தாலும் கூட இந்த தமிழ் மீது மாலா காதல் உள்ளவர் அவர். அவர்கிட்ட ஒரு நாள் சொன்னேன் நான், அந்த பத்திரிக்கை மூலியமாக தொடர்புலாம் கொஞ்சம் வலுப்பெற்று 1 to 1 தெரிஞ்ச அளவுக்கு கோபாலபுரத்துக்கு போவேன், சிஐடி நகருக்கு போவேன், தலைவர் கூப்பிட்றாரு அவனன்னுவாங்க. சின்ன விஷயம் ஐயா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாமான்னுவேன். என்னையான்னாரு. நான் உங்கள் ஊருக்கு போனேன் திருக்குவளைக்கு. இப்போ தான் அதுக்கு திருக்குவளைன்னு பேர். திருவாரூர் பக்கத்தில் இருக்குது திருக்குவளை. அவர் இப்போ திமுகன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒன்று, திருக்குவளை முத்துவேலர் கருணாநிதினு ஒன்று திமுக. அவர் ஊர் திருக்குவளை, அவர் அப்பா பேர் முத்துவேலர் கருணாநிதி. நான் சொன்ன திருக்குவளை போனேன், ஒரு தேவாரம் படித்தேன். விண்ணுளார் தொழுதேத்தும் விளக்கினை மண்ணுளார் வினைத்திற்கும் மருந்துனை பண்ணலார் பயிலும் திருக்கோளிலே அண்ணலார் பாதம் அடி தொழுது உய்மினே. கலைஞர் வீட்டுக்கு நேர் எதிர பாடல் பெற்ற சிவன் கோவில், பாடல் பெற்ற குளம். கோளிலி அப்படின்னா 9 கோள்களுக்கும் தலைவன் சிவபெருமான் திருக்கோளிலி. சங்க காலத்தில் அதுதான். 8ஆம் நூற்றாண்டில் 7ஆம் நூற்றாண்டில் திருக்குவளைன்ற பேரே கிடையாது. அங்கேருந்து அங்கே தான் பிறக்கிறாரு. இளமையெல்லாம் இருக்குது. இளமையெல்லாம் அப்பா கூடலாம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு கேட்டு வந்து அதெல்லாம் அவரே நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருக்காரு தன்னுடைய பயோகிராஃபியில். நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லலை. அதுக்கப்புறம் திருவாரூர் வராரு. திருவாரூர் தியாகேச மகாராஜா, என்ன சர்வதோஷ பரிகார ஸ்தலம் அது. அந்த கமலாலயமும் அந்த கோவிலும் அந்த தியாகராஜ சுவாமி கோவிலும் போய் நின்று அந்த மண்ணை நெத்திலிட்டுனாலே பாவம் போயிடும்.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை எலிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற் பயணத்து ஆரூரானை மறக்கலுமாமேன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கதர்றார். சுந்தரமூர்த்தி சுவாமி ஃப்ரெண்டு சிவனுக்கு, அப்பர் தொண்டர், ஞானசம்பந்தர் புத்திரன். ஒத்தர் அந்த தாசமார்க்கம் தோழ மார்க்கம் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. சுந்தரமூர்த்தி சுவாமி ஃப்ரெண்டு. அந்த அங்கேருந்து சன்னதி ஸ்ட்ரீட்டுக்கு வர்றார் திருவாரூர். அங்கேருந்து கோபாலபுரம், மெட்ராஸில் கோபாலபுரம். கோபாலபுரத்துக்கு வீட்டு வாசலில் கிருஷ்ணர் கோவில். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரநல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பாலகன் மாயனன்று மகிழ்ந்தனர் மாதரே. ஆணிரை மெய்க்க நீ போதி அருமருந்தாவதறிவாய் கானகமெல்லாம் சுற்றி உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்டவராயின் பெரியாழ்வார் தன்னை யசோதையா பாவிச்சுண்டு பிச்சு எடுத்திருப்பார். இதுதான் தமிழ், இதுதான்டா போலீஸ்ன்னு விஜயசாந்தி நடித்த மாதிரி இதுதான்டா தமிழ், இதுதான் தமிழ். கலைஞர்கிட்ட சொன்ன, திருக்குவளையில் உங்கள் வீட்டுக்கு எதிராக கோவில், திருவாரூரில் சன்னதி தெருக்கு தியாகராஜர் கோவில் நெருக்கத்தில் அவருடைய மூச்சு காற்றில் அங்கே வாழ்ந்தாங்க. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி மைக்ரேட் ஆகி கோபாலபுரம் வாசலில் கிருஷ்ணன் கோவில். கடவுளை விட்டு நான் போயிட்டேன், கடவுள் இல்லைன்றங்க. உங்கள் பக்கத்துலேயே கடவுள் இருக்காரு தலைவர், என்ன ஓங்கி அடிச்சார் முதுகில். இதுதான் இது, இந்த ரசிக்கணும், இந்த ரசிப்புத்தன்மை. அவருக்கு பக்தி இருக்கா, கோவிலுக்கு போகிறாரா? இல்லை இல்லை. அவருக்கு இந்த தமிழ் மீதும் சமயத்தின் சமூகத்தின் மீதும் சமயத்தின் மீதும்லாம் மாறுபட்ட கருத்து கிடையாது. அவர் தன் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள், அவர் சந்தித்த ஒடுக்குமுறைகள் அவரை ஒரு சிந்தனையாளனாக மாற்றிச்சு. அவர் அழிற்று கொண்ட கொள்கை அதனுடைய தொடர்ச்சியாக தான் என்ன பண்ணார், கடைசியில் சமூகத்தில் யார் புரட்சி பண்ணாலும் அந்த தாக்கம் தான் அவரை கடைசியில் வந்து மகான் ராமானுஜரை சமயத்தில் மதத்தில் புரட்சி செய்த மகான். ஏன்னா அவரை மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது. சமயத்தின் மூலமாக சமூகத்தை சப்பனிட்டார். சமூகத்தை 1000 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்களேன் நீங்கள், இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் தோளில் துண்டு போட்டிருக்கான், இவன் வரக்கூடாது. இங்கேருந்து மேல்கோட்டை போகிறார் திருநாராயண பெருமாள் கோயிலுக்கு. அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அந்த கோவிலே கட்டுறான். கோவிலுக்கு கும்பாபிஷேகம் சம்பரோஷணம்லாம் ஆகி உள்ள கோவில் திறப்புழாக்கு போகும்போது அக்கத்தை வச்சு சாமி நாங்கள் வரோம், நாங்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு. ஏன் கோவிலை கட்டினதே நீ வராத என்னையா, நான் அழிச்சுன்னு போகிறேன் வாயா, மார்ச் ஃபார்வர்ட், நான் உனக்கு தலைமை ஏற்றுக்கிறேன், வா என் பின்னாடி வா அப்படின்னு அழிச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு மண்டகப்படி இன்னைக்கு சொல்லி ஒரு ரைட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி தொண்டனூர் ஏரி அமைச்சிருக்கார். அப்புறம் அதுக்கு அவருடைய அதனால தான் அம்பேத்கர் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு புஸ்தகத்தில் ராமானுஜர புரட்சியாளர்ன்றார். அந்த தாக்கத்தில் தான் முத்தமிழறிஞர் முன்னாள் முதலமைச்சர் தமிழ் மீது மாலா காதல் உள்ள டாக்டர் கலைஞர் மதத்தில் புரட்சி செய்த மகான் எழுதினார். நம்ம எல்லார்ட்டையும் இருக்கிற நல்லதை எடுத்துக்கணும். நீங்கள் குறைய பார்த்தா நிறைய பார்க்க முடியாது. காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள், அப்படி இருக்கக்கூடாது.
வாலி ஐயாவை பத்தி, சோ ஐயாவை பத்தி, முத்தமிழறிஞர் கலைஞரை பத்தி, அவங்களோட உங்களுக்கு இருந்த அந்த ஆன்மீக அனுபவங்கள், பயணங்கள், அதை பத்தி எல்லாமே பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஒவ்வொருத்தருமே வந்து கோவிலுக்கு போறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யறதா இருக்கட்டும், பூஜை புனஸ்காரம் எல்லாத்துக்கு பின்னாடியும் இருக்க ஒரு விஷயம் அந்த ஆத்ம திருப்தி அப்படிங்கிற ஒண்ணு ஏற்படணும் அப்படிங்கிறது தான். நீங்க நிறைய கோவிலுக்கு போயிருக்கீங்க, நிறைய இடங்கள் பார்த்திருக்கீங்க. உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுத்த கோவில் அப்படின்னா அது எந்த கோவில் சார்?
நிறைய எல்லாம் சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத். அவன் இல்லாத இடம் எங்கேயாவது இருக்கா? காற்று இல்லாத இடம் எங்கேயாவது இருக்கா? இந்த அண்ட சராசரங்களை படைத்தவன் அவன். கிரியேட்டர் அவன் தான், கிரியேஷனும் அவன் தான். ஆனாலும் 10 ஃபுட்டு வச்ச நான் எல்லா ஃபுட்டையும் சாப்பிட்டா கூட நமக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டுன்னு இருக்கும்ல சாப்பாட்டிலேயே.
கண்டிப்பா.
அது உடல் பசிக்கு, உள்ள பசிக்குன்னா திருநாங்கூர் நான் சொன்னேன் சீர்காழி பக்கத்தில் அந்த மணிமாட கோயில், அங்கே தான் 11 கருடன் 11 பெருமாளும் வருவாங்க. நான் திருமங்கை ஆழ்வாருடைய ஒரு கம்பீரமான பாசுரம் திருநாங்கூர். அண்ணா சீர்காழியிலேருந்து உள்ளே வந்து அண்ணம்பெருமாள் கோயில் உள்ளே வந்து வரணும். நந்தா விளக்கே அளத்தற்கு அரியாய் நரநாரணனே கருமா முகில் போல் எந்தாய் எமக்கே அருளாய் என நின்று இமையோர் பரவுமிடம் எத்திசையும் கந்தாரமம் தேனிசை பாட மாடே களிவண்டு மிழற்ற நிழல் துதைந்து மந்தாரம் நின்று மனம் மல்கும் நாங்கூர் மணிமாடக் கோவில் வணங்கு என் மனனே. மூச்சு முட்டுது பாருங்க, எத்தனை வரி, என்ன தமிழ். அங்கே போனால் ஒரு மனம் லயிக்கும், மந்திராலயம் போனால் ஒரு மனம் லயிக்கும். அதையெல்லாம் அதுக்கு ஈக்குவலாக எப்பயாவது மனசு ஏதாவதுன்னா டக்குன்னு ஸ்ரீரங்கம் அங்கே போயிட்டு பேசாமல் ரங்கநாதரையும் அந்த தாயாரையும் பெருமாளையும் பார்த்துட்டு, அங்கே இன்னும் ஒரு பெரிய விஷயம் இருக்குண்ணே. அங்கே தான் நம்ம சூப்பர் ஸ்டார், இந்த 1000 வருடங்களுக்கு முன்பு இந்த மண்ணை மனிதர்களை நேசித்த மகா குரு பகவத் ராமானுஜர் உயிர் போட இருக்கார் இன்னும். அவர் பிறந்தது ஸ்ரீபெரும்புதூர். ஆனால் அவர் 120 வருடம் வாழ்ந்தார். 60 வருஷம் ஸ்ரீரங்கத்தில் எல்லாத்தையும் பண்ணார், செப்பனிட்டார். எல்லாம் ஊர் கூடி திருழுக்கணும்னு ரங்கநாதருக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணார். எல்லாரையும் கொண்டு கோவில் பக்கத்தில் உட்கார வச்சார். அதெல்லாம் சும்மா விளையாட்டுகள். இன்றைக்கி சமூக நீதி, சோசியல் இன்ஜினியரிங், சோசியல் ஜஸ்டிஸ் எல்லாரும் ஒன்று, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இன்னைக்கு விஜய் சொல்கிறாரு. அது 1000 வருடங்களுக்கு முன்னாடி அதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்தவர் ராமானுஜர். இந்த நாடு ராமானுஜருக்கு கடமைப்பட்டிருக்கிறார். அவர் பார்ப்பனர், அவர் திருமால் அடியார், அவர் வைணவத்தினுடைய மகா தலைவன். அவர் அதனால தான் அவருக்கு பாஷ்யக்காரர், உடையவர், ஜெகத் ரட்சகன், ஜெகதாச்சாரியன் உண்டு. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற தத்துவ ராமானுஜர் சிந்தனையிலிருந்து வந்தது. அதை தான் காந்தி எடுத்துட்டார். காந்தி எவ்வளோ ஈர்க்கப்பட்டார், விவேகானந்தர் எவ்வளோ ஈர்க்கப்பட்டார். எல்லோருக்கும் அறிவு இருக்கிறதுனால் கடலளவு இதயத்தை ஈரத்தை, கடலளவு இதயத்தை படைத்து அதில் ஈரத்தை உண்டு பண்ணி இருக்கிறார் ராமானுஜர்னர். ராமானுஜருடைய இதயம் கடலளவு பறந்ததுன்னர். நான் சொல்லலை, இந்து மதத்திலேருந்தே புத்த மதத்துக்கு போயிட்டார். யாரு? அம்பேத்கர், புரட்சியாளர், சட்ட மேதை, சட்ட வல்லுநர், கான்ஸ்டியூஷனுடைய ஹெட் அவர். அவர் பல டீம் சேர்ந்து அவரோட டிடி கிருஷ்ணமாச்சாரி பல பேர் சேர்ந்து அவருடைய உருவாக்கினாங்க. மெம்பராக இருந்து தலைவர் அவர். ஆனால் அவர் ஒரு ராமானுஜர புரட்சியாளர்ன்றார்.
இதெல்லாம் என்னென்னா, அந்த ராமானுஜர் அங்கே இருக்கார். அவர்கிட்ட போய் ஒரு 10 நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு ரங்கநாதரை பார்த்து, ரங்கநாதர் என்னென்னா சரணாகதி. மனத்தில் ஒரு தூய்மை இல்லை, வாயில் ஓர் இன்சொல் இல்லை, வாயில் ஓர் இன்சொல் இல்லை, சினத்தினால் சற்றம் நீக்கி தீவெளி வெளிவன் பாலா புனத்தூழாய் மாலாயானே பொன்னி சூழ் திருவரங்கா. அதனால தான் பொன்னியின் செல்வன்னா காவிரிக்கு பொன்னி நதின்னு பேர். பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கு இன்னும் என்ன கதி சொல்வாய் என்ன யாழுடைய கோவை. நீ பாட்டுக்கு அங்கே பேசாமல் படுத்துட்டு இருக்கியா, உன் பக்தன் கஷ்டப்படுறானே, என்ன பண்ண போகிற நீ? அந்த கான்வர்சேஷனாகவே பாசுரம் போகும். நம்ம மனசு குப்பை மாதிரி டஸ்ட்பின் மாதிரி இருக்கும். அதில் நல்ல விஷயங்கள் வரும், கெட்டது போகும். மனம் காற்றை விட மற்றதை விட தாவிடும். அது சொல்கிறார், மனத்தில் ஓர் தூய்மை இல்லை, வாயில் ஓர் இன்சொல் இல்லை, சினத்தினால் சற்றம் நீக்கி தீவெளி வெளிவன் பாலா புனத்தூழாய் மாலாயானே பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கு இனி என்ன கதி சொல்வாய் என்ன யாழுடைய கோவை. இது எல்லாம் இப்போ தங்கம் தென்னரசுன்னு இருக்கார், இப்போ இருக்கிற மந்திரி, நிதி மந்திரி. ஆனால் அவருக்கு 4000 தெய்வம் தான் அத்துப்படி. எனக்கு ஏதாவது 4000 சந்தேகம்னா அவர்கிட்ட கேட்பேன். என்னை கேட்பார், எப்போ ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தேன், என்ன பாசுரம் படித்த? விருதுநகர் பக்கத்தில் மல்லாங்கிணறு. அந்த தங்கம் தென்னரசுவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன், இந்த தொகுதி எம்பி தென்சென்னை, அவங்களா இருந்தாலும் சரி, தமிழ் மீதும் வைணவத்தின் மீதும் மாறாக்காதல். அவங்க அம்மா தங்கம் தென்னரசுன்னு தமிழச்சி தங்கபாண்டியனுடைய அக்காவினுடைய அம்மாவும், அம்மா பெரிய வைணவர், அவங்க அப்பா பெரிய திராவிட இயக்க சிந்தனையாளர் தங்கபாண்டியன். இது வேற, அது வேற. எங்கள் அம்மாட்ட வந்து 2 பாசுரம் சொல்லாத போயிட்டியே அப்படின்னாங்க கடைசி காலத்தில். அவங்க தமிழிசை தங்கபாண்டியன் அவங்க ஒரு கட்சி ஒரு சிந்தனைன்னு நம்ம இது பண்ண முடியாது. கலைஞர் அவ்வளோ ரசிப்பார். என்னையா புதுசாக பாசுரம் படித்த அப்படின்னார். அரசியல் பேசுவார், எல்லாம் பேசுவார். கடைசியில் என்ன பாசுரம் படித்த, இதை படிச்சேன்னா அதை அப்படியே அதை ரசிப்பார். அதுதான் அது வந்து இழுத்துரும். அது
சார், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கும் சோயாவுக்குமான தொடர்பு, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடனான தொடர்பு, இது கேட்கும் பொழுது எங்களுடைய நேயர்களுக்குமே வந்து இது ரொம்ப சந்தோஷமான பல விஷயங்களை கடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
இந்த தமிழையும் இந்த ஆழ்வார்கள் பாசுரங்களையும் நாயன்மார்களையும் இந்த பெரிய மனிதர்களுடைய தனிப்பட்ட நல்ல குணநலங்களையும் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் நன்றி.
KERALA HERBAL TEA உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Taste Daily. Taste the Daily.